ராஜா அதிராஜ ராஜுவர் தண்டராஜுவர் தண்டராஜ உலகம் விளங்கக்கூடிய எமரா சூரனுக்கு வெகுமர.
சூராஜ சூரஜயன் சூரன் கூலத்தில் வந்து சூராஜ சூரஜயன் சூரன் சூராஜ சூரஜயன் சூரன் கூலத்தில் வந்து சூராஜ சூராடு ஹரன்
என்னடி முண்டை நீ என்னால பார்த்தால போடுற சண்டை. என்னடி முண்டை நீ என்னால பார்த்தால போடுற சண்டை. பின்னால வருவது கொண்டு நீ பேசாம வாய் மூடி கோமாளி முண்டை. பின்னால வருவது கொண்டு
சூராஜ சூராடு ஹரன் தேவனாசூரன் சூராஜ சூராடு ஹரன்
காஞ்சிபுரத்தில காசு கருப்பு மாலை கண்டு வந்து சொன்னீங்கன்னா கொண்டு வந்து சாத்திரு. காஞ்சிபுரத்தில காசு கருப்பு மாலை கண்டு வந்து சொன்னீங்கன்னா கொண்டு வந்து சாத்திரு.
ஓடு அடி
வாங்குற ஓதையில உடம்பு வீங்கி போகுது.
இங்க
போக்கு டம்முன்னு.
டேய் டேய்
ஐயா
ஐயா கம் don't ஐயா.
அழுதா வா வா.
மகாராஜா ஐயா எப்படி நடக்கிறியா?
என்ன நல்லா இருக்கியா? டேய் நல்லா இருக்கியா?
என்ன அடிக்கிறா? என்ன அடிக்கிற மகாராஜா?
டேய்
ஐயா
ஐயோ வாடா வாடா.
டேய் மந்தகுல,
இங்கே
டேய், நீ வந்து வாங்கினா தானே நல்லா இருக்குது.
அப்படி உட்கார.
போ உக்காருப்பா.
இங்க
இல்ல இது மேல
அது மேல தான் உட்காரு.
தெய்வங்க தெய்வங்க அது அது மேல உக்கார சொல்றியா?
என்னப்பா அது தெய்வம் தெரியாதா? அப்ப நீ சொல்ல தெய்வம் தெரியுமா?
அவர் ஓரமா தானே உட்கார சொன்னாரு, உன்னை அது மேல உட்கார சொல்றாரு.
வாரமாவா? அது மேல உக்காருன்னு அது தெய்வம்,
அவ்வளவு பயம் கிடையாதுங்க உடம்புல, போடுங்க.
என்னது அது சொல்லக்கூடாது.
அது தெய்வங்க.
ஐயோ எப்பா நல்லா அடிக்கிற மகாராஜா நீ.
மாடு மேய்க்கிறோம்லாம் கம்பெனில வச்சுக்கினா இப்படித்தான் ஆகும்.
ஆமா, நான் மாடு மேய்க்கிறவன்.
யாரு மாடு மேய்க்கிறவன்?
டேய், ஆனா தேவையான பிறந்த பையா, நான் மாடு மேய்க்கிறவன். மாடு மேய்க்கிறேன்.
உடம்புங்க.
அவர் எங்கன்னா மாடு மேய்ச்சாரு.
ஆடு செம்மையாடு.
ஆமா, அப்படி போ. ஆமா, நான் யாரையும் ஆடு மேய்க்கிறேன்.
ஐயா மன்னரு பெரிய சபை சபையில்
ஏய், பரத்த சபை சபை. ஆமா, காடு
இல்ல
இல்லையா?
சப்பையா.
என்ன அடிக்கிற மகாராஜா நோவுது.
கொடுக்க மாட்டான்.
ஐயோ கரமாந்திரம்.
விஜய் என்ன போட்டாலும் என்ன கூப்பிட்டு.
அதான் கூப்பிடாம கூப்பிடாம இருப்பா.
சபையே வந்தவர் நான் யார்?
சமையல் வந்தவர் தெரியலையே, கொடுக்க மாட்டேங்க. என் பொண்டாட்டி போனோம். நீ கேக்குறியா? நீ கேக்குறியா?
என்ன கேக்குறான்?
இது ஓணுங்க என் பொண்டாட்டியா. சண்டை போடுவா.
டேய் திருமலா,
போவா போவா.
ஐயா
ஏடா நேரமா போவியா?
இப்ப என்ன சொன்ன?
செல்லு எதிர வச்சுக்கிற பத்தி
இப்ப நான் சொன்ன நானு
தூக்கிந்தியா?
தெருவாயா
ஐயா ஒண்ணு கொடுத்தாதான் உடம்பு சூடாகுமே.
என்ன சொன்னாரு? இப்ப தெரியல, தேவடாலுக்கு வந்து பையனாரு.
தெருவாயா? டேய் நீ நான் என் அக்கால வச்சுக்கிற, என் அக்கால நீ வச்சுங்கிறியா?
ஐயா, நான் அக்கா தான் வச்சுக்கிறது இல்லைங்க.
இங்க வா வாயா. டேய் நீ வா. அவ்வளவுதான், இங்க போ.
போ போ.
யார் அடிக்கணும்?
ஆமாங்க பாபா பாபா.
அதுதான் மகாராஜா. ஒண்டிங்க எவ்வளவு கூப்பிடு கூப்பிடு தான் ஐயா வந்தவர் நான் யார்?
அவரு இன்னைக்கு எதிர்பார்த்துன்னு. மகாராஜா மகாராஜா இப்படி தோய்கிற வீட்டு தான் தோயிர பார்த்தா இங்க கூட வந்து தோய்கிறிய.
என்னப்பா
வீட்டு தான் தயிர் பார்த்தா இங்க கூட வந்து தோய்கிறியா மகாராஜா?
ஊடு துவைக்கிறனா? ஏய் வந்தவர் வந்தவர் யாருடைய விளக்கம்?
துணி தயிர மாதிரி தோய்கிறீங்களா? இல்லையா? விளக்கத்தோடு சொன்னால் தெரிய புரிய மகாராஜா. ஐயா
ஏத்து
ஈபியால் தேடுங்க நம்ம ஒருத்தன்.
என்னப்பா?
உடம்புதான் இல்லையா? கை வச்சு வர
டேய் தீபா, டேய் ரெசிபி பண்ண.
ஐயா போ போ போ. ஏறி ஏறி ஐயா இதோ பிடிக்கிறங்க.
டேய் இங்க வா, நம்ம மட்டக்கோள் கொஞ்சம் முடி. வந்தவார் யார் என்று விளக்கம்.
ஆமாங்க சொல்லுங்க ஐயா. நீ தட்டினோடனே வாட்சிங்க போல இந்த பெருசாகிற நீ போல இது மாரி பக்குமா எடுங்க.
இது வேற அர்த்தமே எதுவும் இல்லையா? பொழுது மாதிரி தான்.
சரி பெருமை கோழியான மாரி இருக்கிற.
இதோ சொல்லி இந்த வார்த்தை எப்படி இருக்குது?
ஆமாங்க.
அதான் உயர்ந்த வார்த்தை யானை.
ஆமா பண்ணி கூட அதோட இருந்தது.
ஆமா. ஐயோ எது எது சொல்லணும் சாமியில காடுங்க.
ஐயா நீ சப்புங்க. இருங்க.
செப்பு செப்புங்க செப்பு கொஞ்சம் முன்ன வா.
செப்பு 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 ஐயா. ரைட். அப்படியே நடுங்குறாங்க மொத்த பேர் உன்னை பார்த்தோன்னே.
என்ன கண்டா அப்படியே
அப்படியே குஞ்சு குடல்லாம் நடுங்குது.
குடல் அதிர்ந்தோ இல்லை பசி சொன்ன பார்.
குண்டி குண்டி.
குண்டியா என் காது வேற மாதிரி கேட்டு.
ஆமாங்க நீ சொல்லுங்க.
ஐயா.
அந்த மதுரை
அண்ணா.
குடுமா கூடாதா கோவிந்தா கோபாலா, குடுமா கூடாதா கோவிந்தா கோபாலா, குடியாத குடிண்டா கோவிந்தா கோபாலா, குடியாத குடிண்டா கோவிந்தா கோபாலா, இது குடுமா கூடாதா கோவிந்தா கோபாலா, குடியாத குடிண்டா குடுமா கூடாதா கோவிந்தா கோபாலா, பாட்டி சொன்னா கேப்பாளா, தான் தன தான் தன. ஐயோ
அதால பீதால தராதால மகாதால
அதல விதல தராதல ஓத்தால உம்மால ஜவுளி கடை பின்னால கறி குழம்பு துண்ணால துட்டு குறி. அதெல்லாம் சொல்லக்கூடாது, அது சொல்லக்கூடாது, தப்புங்க.
துட்டு குறி. சபையில் வார்த்தை ஒழுங்கான வார்த்தை இருக்கும்.
கரெக்டா பேசணும். ஆமாங்க.
என்ன
அதல நீ அதல
டேய் ஆதால பீதால தராதால
அதல எதல எதல ஓத்தால.
ஆதால கேளு.
ஐயா ஏதா முச்சு போட்டுறாரு அவரு.
டேய் மூஞ்சி போட்டு கொடு. நாங்களே மூஞ்சி போட வந்து கொடு. என்னப்பா ஓத்தால
ஓத்தால மாமாலன்னு கேட்க கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது சபையில.
அதான் கேக்குற நீ தான் அப்புறம் கேட்கக்கூடாது. என்ன கேக்குற நீ?
அதால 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 இல்லையா நீ சொல்லு.
அப்பா என் மின்னி கத்து கொடுக்காத. நான் ஐயா மகாராஜா மகாராஜா
அதால மகாராஜா அவர்களே, மகாராஜா ரெண்டுத்துலயும் வைக்கிறாரு பையன். எப்படி வேணாலும் வைக்கிறாரு.
அப்பா
இல்ல நீ இதே மாதிரி அடுப்பு தெரிஞ்சுதான் முன்னேறத்துல காமிச்சிட்டு இருப்ப ஒரு காட்டு.
ஆமா.
அதால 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 சீதால சராதல மகாதல ரசாதல பாதாளம்.
டேய் ஆதார நீதான தராதான மகாதான ரசாதான பாதாளம். டேய் அட மாமா தாயா இருக்கா?
என்னங்க?
கீழே உலகம் கசோதப்படக்கூடாது.
ஆமாங்க, ஆமா.
கீழே உலகம் மேலகம் பூர்லகம்.
கீழே உலகம், மேலோகம், ஊர்லோகம், செட்டிலோகம், வான.
என்ன பாபா இப்ப நீ சொல்லுப்பா.
என்ன மகாராஜா?
நான் எரல மகாராஜா இல்லப்பா. சொல்லு, இப்ப என்ன சொன்னேன்?
ஏய், அவரு குறிக்கார மகாராஜாடா.
வந்து ஒரே நாள் மொத்த பேர் கூத்து கலப்பி முடியா நீங்க?
இப்படியா முன்னாடியா கரண்ட் அங்க போய் நீ கரண்ட்ல மாட்டிக்கிட்டு சாவாத.
இங்க வா. என்னப்பா மண்டி சரி கூடாது, எனக்கு பிடிக்காது அதெல்லாம். அம்மா நீங்க வா. மேலகம்
மேலோகம்.
எத்தனை நாள் பல் வளர்க்கலையோ
ஏய், நல்லா இருக்குதாடா? நல்லா இருக்குதா?
இல்ல
தெரியும்டா, கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு விடும்.
தொடக்கூடாது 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 தொடக்கூடாது.
டேய் டேய், நீ அடி கூட தாங்கிக்கலாம்.
மகாராஜா,
டேய், கரண்ட்ல மாட்டிக்கிட்டு செத்து விட முடியுமா?
என் காலு மேல அடிக்காது, ஏன் புட்டத்து மேல அடின்னு சொன்னுங்க.
என்னப்பா இப்ப சொல்லு,
ஏன் காலு மேல அடிக்காது?
இப்ப நீ சொல்ற.
ஆ, என் குட்டத்து மேல அடிங்க.
டேய் மேலோகம்
ஐயோ மேல
மேலாக மேலாக சிரிக்காத போயா
இருக்காப்பா.
எனக்கு ஜிலேபி வாய் மாதிரி இருக்குது.
போச்சாடா.
இப்படி வந்தாதானே அப்படியே போறீங்களா? ஐடியா சொல்லு.
சொல்லிவிடுமா?
ஏய் ஏவா, அந்த கரண்ட் கொஞ்சம் சொல்லு. எனக்கு இந்த கரண்ட்னா ஆகாதுங்க.
இந்த பசங்க
எத்தனை குடுங்க, கால் மேல அடி ஒண்ணு.
கூடுங்க கூடுங்க. ஏண்டா மேலகம் நான் வரும்போது
ஐயா, அந்த ஆயா சொல்லுது, அவன் தான் லைட் மேல லைட் பக்கத்துல நிக்கிறானே, அந்த குழந்தைகளை போட்டு போட்டு அடிக்கிறானே.
எந்த பாட்டியா?
இதோ இந்த பாட்டியா,
சரி சுமாரா சொல்லு.
இந்த பாட்டி சொல்லுது, இந்த குழந்தைகளை போட்டு போட்டு அடிக்கிறானே, அவன் மூஞ்சிலே
ஆ எனக்கு அது குடும்ப
ஐயா கூ காய்ச்சி ஊத்துந்து, கூ காய்ச்சி ஊத்துந்து.
வா. எது?
அப்பா
கூ காய்ச்சி ஊத்துனுங்க.
அதுன்னு கஷ்டம் ஊத்துறாரு பாரு.
ஆமா ஐயா, மேல் லோகம் மேல் லோகம்.
டேய், ஈராயிரம் 14 உலகம், ஈராயிரம் 14 உலகம் போச்சு அதெல்லாம்.
சரி விடு.
ஈராயிரம் 14 உலகம்.
ஈரேழு 14 யார் சொல்லிட்டியா? போங்க தெரியும் எனக்கு என்ன கணக்கு தெரியாது நினைச்சுக்கிறேன் என்ன?
என்னப்பா என்ன?
7 2 9 ஈரேழு 14ன்றா.
ஏழு ஏழா
ஏ ஏ அப்புறம் ஒரு ஏ அப்புறம் 8 8ங்க.
ஏழு ஜெயா மடையா மடையா. ஈராயிரம் 14 உலகம்.
ஈரேழு பெருங்களா? சரி விடு, நான் கூட்டலாம் கழிச்சு எனக்கு தெரியாதுங்க.
பெருக்கல் கூட்டல நமக்கு தெரியாது. என்ன?
ஈரு சரி ஈரேழு 14 உலகம்.
ஈராயிரம் 14 உலகம், 14 உலகம்.
14 உலகத்திலே.
பாடாது பாடாது, அவ்வளவு உயிர்.
ஆமாங்க, 14 உலகத்திலே.
14 உலகம், 14 உலகத்தில் ஏழு நாடு பத்ராவதி நாடு.
ஆமாங்க ஆமாங்க. நாடு வாங்க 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 வாங்க.
பத்ராவதி நாடு.
ஆமாங்க,
இந்த பத்ராவதி நாட்டை ஆளக்கூடிய என்னுடைய அமிதாரம்
பத்ராவதி நாட்டாளக்கூடிய நாமதேயம்.
வாழ்க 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 வாழ்க.
வாங்க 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 வாங்க. நீ வாங்க, உன் மொண்டாட்டி வாங்க, உங்க ஒய்ஃப் வாங்க, உங்க 3 பசங்க வாங்க. வாங்கவே வாங்க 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 வாங்க.
மூணு பசங்களா?
ஆமாங்க, பிறந்தது 2, வயிற்றுக்கு 1.
ஆடா பாருங்க, எனக்கு குழந்தை பிறந்துக்குதா?
என்னங்க? ஆமா
ஏய், அவர் குழந்தை இல்லடா, குழந்தைதான்
இல்லையா? அவர் சொன்னாரா? இங்க வா, மெல்லியமா ஒண்ணு கொடுங்க,
மெல்லிமா மெல்லிமா
ஐயா.
டாப்ல கொடுங்க.
போ போ.
ஓட்டாடி மட்டாடிக்க மாட்டேங்கிறேன்.
ஈரேழு 14 உலகம் ஆளக்கூடிய
ஈரேழு. ஆமாங்க ஆமா, எவர்நாசுரன். வாங்க வாங்க வாங்க, எவர்நாசுரன் வாங்க, எவர்நாசுரன் வாங்க, எவர்நாசுரன் வாங்க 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 வாங்க,
வாழ்க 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 வாழ்க.
யவர்ணாசுரன் வருகின்ற பொழுது எப்படி இருக்கிறது?
எவர்நாசுரன் வாங்க. வருகிற சமயத்திலே கிடு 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 இருக்கியா?
புகழ் பெற்று
கோலத்தில் வந்த
ரெண்டு பேரும்
ஐயா, இந்த உலகம்
இந்த ஏழு
7 14 உலகம். ஆமாங்க.
அதுதான்
பாபா அஜித் பாபா
டேய் வா.
மகாராஜா வா. அவருக்கு கொஞ்சம் கொழுப்பு நிறைங்க உடம்பு ஃபுல்லா.
நீ உள்ள போன பார்த்து நான் தமுக்கா.
ஐயா மகாராஜா நான் சொல்லுங்க, அவர் தள்ளுகிறார் பின்னாடி.
ஏய் ஏய் இல்ல இல்ல இல்ல, இப்ப சொல்ல போறாரு பாரு, இவரே சொல்ல போறாரு.
ஏண்டா அந்த குடும்பம் எங்களுக்கே கிடைக்கலறானா?
மகாராஜா உனக்கு குத்தாடி வேணாம், நம்ம என்ன பண்ண முடியும்?
என்ன கொடுத்தாங்க?
கூப்பிட்டு குத்தாரு, நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணி நீ கட்டி பண்ணாரு
என்ன கொடுத்தாங்க? ஆ ஃபர்ஸ்ட் போட்டு பேர் ஆந்தியா
பொற்கோடி
என்ன வாசம் அதெல்லாம்? மாடையா மாடையா.
ஒண்ணு ஒண்ணு.
ஏய் ஏன் நாடு?
மகாராஜா நாடு என்ன நாடுங்க?
என்ன நாடு? இவன் அப்பதான் சொல்லிக்கிறேன் நான். அப்புறம் நான் கேட்டுக்கிறேன்.
இருங்க,
இப்படி வா. ஈருங்க பேருங்க, ஈருங்க பேருங்க, ஈருங்க.
என் கால் மேல அடிக்காத.
பத்தாவது வாட்டி சொல்லிக்கிறீங்க நீங்க.
நான் சொல்லலையே, இப்பதான் எடுத்து வைக்கிறேன்.
ஐயா
ஏய்
போட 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 போடாதா? டேய் யாரு போடா?
அவர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வாங்க.
நான் ராஜன் மதிப்பு இல்லையா? ஆ டேய் காட்சி போடு நெஞ்ச
நெஞ்சு கடிக்காத.
ஏடா இந்த மருத்துவ கூடிய நான் யாரு?
மகாராஜா யாருங்க சொன்னதாங்க தெரியும்.
ஒன்னும் பேரே சொல்லியா?
அது சொல்லியாச்சு.
சொல்லி முடிச்சுட்டு அவனை கேக்குறேன்.
இவர் உள்ள இருந்து டிஸ்டர்ப் பண்ணாத வருவா.
உள்ள இருந்து அப்ப நான் தான் கேட்டுக்கிறேன். நீ டிஸ்டர்ப் பண்ண பெல்லு கட்டாதீங்க வா.
மகாராஜா ஐயா எனக்கு சிரிச்சு தாங்க பாய்க்கா, கோவப்பட்டுலாம் பாய்க்கல எனக்கு. ஐயோ புடிங்க.
எவர் ராசுரன், எவர் ராசுரன், எவர் ராசுரன்
எவர்தான் பாயு
வருகின்ற பொழுது டேய் ஐயா என்னோட சபை எப்படி இருக்குது?
வருகின்ற வயது மகாராஜா அப்படியே கிடு கிடு கிடுக்குதுங்க, கிடு கிடுன்னு.
அப்படியே கிடு கிடு இருக்குதுங்க. கிடு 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 இருக்குது. அந்த சூரர்கள் அசூரர்கள்
ஐயா இல்லைங்க ஏன் தெரியாதுங்க.
பாடியா
உனக்கு முன்னாடி மிருதங்கார் போறாரு, மிருதங்கார் முன்னாடி எப்படின்னா புடிச்சிடலான்னு போற பாரு, சாமாத்தி தாங்க வீரர்.
நபா அவனே ஒரு கத்துக்குட்டி ஏதோ கெதியில வச்சு வச்சுங்க.
ஆமாங்க, அதுக்கு மேல நீ ஒரு கத்துக்குட்டி.
நாங்களும்
என்னங்க?
கத்துக்குட்டியா?
இல்லைங்க
ஏண்டா எத்தனை பேர் வாத்தியார் அவரு போய் கற்றுக் கொடுத்து
நான் கத்துக்குட்டியா?
ஏப்பா நீ மொத்தமே காசு குடிச்சிட்டா?
வேலை இங்கே வாத்தியார் அவரு.
ஐயா
வீரர்கள் தீரர்கள் சூரர்கள்
வீரர தீரர சூரரே.
உண்டா உண்டா
உண்டா உண்டா உண்டா.
சகரி பட்டு உண்டா துண்டா
இங்க வாங்குறீங்க, தங்க வாங்குறீங்க, தங்க துண்டா துண்டா துண்டா.
பெருமை கண்டேன்.
எருமாடு மேய்ச்சேன் நான், பசு மாடு மேய்ச்சேன் நான், எருமாடு மேய்ச்சேன், பசு மாடு மேய்ச்சேன், ஆடு மேய்ச்சேன், இப்ப கூத்தாடுறேன்னு.
பள்ளி மேய்ச்சேன்.
பெருமை.
ஐயா, ஆனா இந்த பாட்டு தான் கரெக்டா பாடுறே நீ.
என்னப்பா
நான் எருமாடு மேய்ச்சேன், பசு மாடு மேய்ச்சேன், ஆடு மேய்ச்சேன், இப்ப கூத்தாடுறேன்றது
ஆடு மாடு மேய்க்கிறோம் நானு.
நீ தான் சொன்னிய.
என்னப்பா
நான் எருமாடு மேய்ச்சேன்,
ஏலமலவா எப்படியா?
எருமாடு மேய்ச்ச.
அது நான் இல்லை, பெருமை, என்னுடைய புகழ்.
பெருமை பெருமை, புகை புகை.
என்னது? அப்படி சொல்லு போனா பெருமை கண்டு
ஆமாங்க, பெருமை கண்டு,
பெருமை கண்டேன் புகழை கொண்டேன்.
பெருமை கண்டு, புகழை கண்டு, பெருமை கண்டு, புகழை கண்டு எழுத்தாளர் இருக்கு தங்கவாயினோ.
பெருமை கண்டேன் புகழை கொண்டேன். தெய்வத்தாராலும் சிங்கமகனுக்கு சகரி பட்டு உண்டாய்.
அரைக்கிற முடிவார், அரைக்கிற முடிவார், அரைக்கிற முடிவார், சிரிக்கிற முடிவார், அரைக்கிற முறைக்கிற சிரிக்கிற. ஜெயம் ஜெயம்.
நேரா பட்டுக்கிட்டா.
ஜெயம்.